வணக்கம். Thaiveedu, July இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தவறு என்பது தவறிச்செய்வது. சிறுகதை. எழுதியவர் உஷாதீபன். வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. எதிர்த்தாற்போல் நாற்காலியை போட்டுக்கொண்டு அதையே பார்த்து கொண்டிருந்தார் நாகசாமி. கலைந்து கிடந்த செய்தி தினசரிகளை பிரித்து அடுக்கிக் கொண்டிருந்தான் அவன். அடுக்க அடுக்க அந்த வரிசை தந்த அழகு இவருக்கு பிடித்திருந்தது. எதையுமே ஒழுங்காக செய்தால் அது எத்தனை அழகு பெறுகிறது. ஒரு விஷயம் சீராக இருப்பதில்தான் என்ன ஒரு கம்பீரம். உங்க கடையில பார்த்திருக்கேன் அமாவாசை, சைடு ரேக்ல பேப்பர்களை கட்டி கட்டி நீங்க அடுக்கியிருக்கிற ஒழுங்கு இருக்கே, அந்த அழகே தனி. கோடு போட்ட மாதிரி ஓரமெல்லாம் கரெக்டா நிக்க கட்டி ஏத்திருக்கீங்களே, அதை எவனும் கவனிக்காம இருக்க முடியாது. படு சுத்தமால இருக்கு உங்க கடை வேலை. சுத்தங்கிறத விடுங்க ஐயா, அப்படி வச்சாதான் அந்த பத்துக்கு பத்து ரூம்ல நிறைய வைக்க முடியுங்க. கடைக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா தெரியும், மேல உத்தரத்துல இடிக்கிற வரைக்கும் அடுக்கியிருப்போம். மூட்டை மூட்டையா இப்படி வாங்கிட்டு போறோம்ல, அதை கொண்டு இறக்கின உடனே காசை கொடுத்துட மாட்டாரு முதலாளி. எடைய போட்டு அடுக்கிட்டு போடாம்பாரு. இல்லைன்னா ஒரு ஒழுங்குக்கு வராதுங்க. கம்பெனி அனுப்புற வரைக்கும் நாங்க தான் பொறுப்பு. எங்க எல்லாரையும் கட்டி மேய்க்கிறதே பெரும்பாடு அவருக்கு. ஏன் அப்படி சொல்ற? நாகசாமிக்கு ஆர்வம் மேலிட்டது. நாம் சம்பந்தப்படாத பலவற்றில் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன என்று தோன்றியது அவருக்கு. நாங்க ஏழு எட்டு பேர் இருக்கவங்க அவருக்கு. எங்க பிடிய விட்டுறக்கூடாது முதல்ல. அதை விட ஏரியாதாங்க ரொம்ப முக்கியம். வருமான வரி ஆபீஸுக்கு இந்த பக்கம் இருக்கிற பகுதி பூராவும் நம்மளுது தானுங்க. எங்களை தவிர யாரும் நுழைஞ்சிட முடியாது. நுழைஞ்சிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாருங்க. நாங்கள் எல்லோரும் எல்லா ஏரியாவுக்கும் போயிட்டு வருவோமுங்க. நீங்க நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருப்பீங்க. தினம் தினம் இந்த தெருவில் என்ன மாதிரி பலரும் போறத பார்த்திருப்பீங்க. அவங்க பூராவும் நம்ம ஆளுக்கு தானுங்க. பின்னாடி சாக்க கட்டிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு ராகம் போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா யாரு போனாலும் வந்தாலும் நீங்க எங்கிட்ட தான் போடுவீங்கன்னு ஒண்ணு இருக்கு. அது வேற விஷயம். அதுதானே சார் பழக்கம்ங்கிறது. அப்புறம் எப்படி அமாவாசை வேற ஆள்கிட்டயா போடுறது? எனக்கு நீங்க தான் வரணும். வீட்டுல கூட அவசரப்படுத்துவாங்க, யார்கிட்ட போட்டா என்னன்னு. இடம் ஒழிஞ்சா சரிங்கிறது அவங்க சொல்றது. ஆனா நான் மாட்டேனே, நீங்க வரட்டும்னு தான் சொல்லுவேன்.
அமாவாசையின் முகத்தில் ஒரு பெருமிதமும் சந்தோஷமும் படர்வதை அவர் பார்த்தார். வெறும் பெருமைக்காகவோ ஒப்பனையாகவோ வந்த வார்த்தை அல்ல அது, ஆத்மார்த்தமாக வந்தது. அதே போலத்தான் மற்றவர்களுக்கும் வாடிக்கை வீடுகள் இருக்கும் என்பது அவனுக்குமோ அல்லது தனக்கோ தெரியாததல்ல. ஆனாலும் அந்த பகுதிக்கு வீடு கட்டி குடிவந்தது முதல் அமாவாசையிடம்தான் போடுகிறார் அவர். அவரை ஈர்த்தது அவன் கொடுக்கும் குரல். ஒவ்வொரு தொழில் செய்பவரிடத்திலும் ஒவ்வொரு வகையிலான தன்மை என்பது இருக்கத்தான் செய்கிறது. அதை அவர்கள் விடாமல் கடைபிடிக்கிறார்கள். அதுதானே அந்த வீதியில் காய்கறி விற்பவரிலிருந்து பால், பேப்பர், பிளாஸ்டிக் சாமான்கள், உப்பு, கோலப்பொடி, வெங்காயம், தேங்காய், ஐஸ்கிரீம் என்று பலதையும் விற்று கொண்டு வரும் ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒவ்வொரு விதமான ஒலி அழைப்பினை கண்ணுற்றிருக்கிறார் இவர். அவை அத்தனையும் தங்களை தங்கள் வரவினை அடையாளப்படுத்துவதற்காக. ஆனால் அத்தனையுமே ரசனைக்குரியவைதான். எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு ராகத்தின் சங்கீதத்தின் இழை தொற்றிக்கொண்டு மிதப்பதாகவே தோன்றும் இவருக்கு. மீனு மீனை மீனு மீனே கெண்ட கெளுத்தி ஈரா ஐர மீனே. ஐய, என்னங்க இது, இதெல்லாம் வருது இங்க? அந்த வார்த்தைகளுக்கே வாயில் எடுத்து விடுவாள் போல் இருந்தது. முன்பிருந்த அடுக்குமாடி குடியிருப்பின் மூன்றாம் தளத்தில் இந்த மாதிரி சத்தமெல்லாம் கேட்டதில்லை அவள். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரபப்ததே என்பதோடு சரி. பக்கத்து வீட்டு சத்தம் கூட காதில் விழ வழியில்லை. அதுதான் தனித்தனி புறா கூண்டுகளாயிற்றே. வீதினா எல்லாமும் வரத்தான் செய்யும், எல்லாரும் தானே குடியிருக்கோம். பட்டு பட்டென்று சன்னல் கதவுகளை சாத்துவாள் நாகலட்சுமி. என்ன என்னாச்சு என்பார் இவர் பதறிக்கொண்டு. உங்களுக்கு மூக்கு பொடி போட்டு போட்டு மூக்கே அடைச்சு போயாச்சு, எந்த வாசனையும் தெரியறதில்ல. வீடு அம்புட்டும் ஒரே பொடி நாத்தம். முதல்ல அதை நிறுத்து பாருங்க. இந்த காலத்துல யார் தான் இப்படி பொடி போடுறாங்க? Nasty habit. சரி சரி, முயற்சி பண்றேன். அதுக்கு ஜன்னலை எதுக்கு சாத்துவானே? பக்கத்து வீட்டுல ஏதோ என்வி சமைப்பாங்க போலிருக்கு, ஒரே நாத்தம் தாங்க முடியல. ஜன்னல் கிட்ட போய் மூக்க வச்சு பாருங்க, அப்பவாது வாட தெரியுதா பாப்போம். அதுக்கு என்ன பண்றது, எல்லாம் தான் இருக்கும். அப்படி பார்த்தா உன் பேர்லயும் என் பேர்லயும் இருக்கே நாகம், அதையே உரிச்சு சமைச்சு சாப்பிடுறவா இருக்கா தெரியுமோ இல்லையோ. உணவே கிடக்கலன்னு வச்சுக்கோ, மனுஷன மனுஷனே அடிச்சு கூட தின்னுடுவான். நடந்த கதையெல்லாம் இருக்கு, உக்காந்து கேக்குறியா சொல்றேன். போதும். இப்படித்தான் எதுக்கோ எதையோ சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்க. உங்க ஜென்ரல் நாலேஜ் எல்லாம் அவங்களோடயே வச்சுக்கோங்க, எனக்கு வேண்டாம்.
நாகசாமிக்கு நாகலட்சுமி என்ற பெயரே பிடித்து போய்தான் கல்யாணம் கட்ட சம்மதித்தார். நீ பார்த்துட்டில்ல நீ பார்த்துட்டு இல்லம்மா, முடி கல்யாணத்தை முடியுங்கிறேன் என்று படிக்காத மேதை ரங்கன் பாணியில் தான் அவர் சம்மதம் தெரிவித்தார். அதை நினைவு கூறும் தன் தந்தையை அடிக்கடி நினைத்துக் கொள்வார் இப்போது. அது எப்படி சம்மதிச்ச? நான் கூட உங்க அம்மாவை அவளுக்கே தெரியாம அடிக்கடி கோயிலுக்கு போய் பார்த்துதான் உறுதி செஞ்சேன். ஏன் புள்ள நீ இப்படி இருக்கியே? நான் உங்களை போல இல்லப்பா, எங்க அம்மாவை போல. அவங்க உங்களையே சம்மதிச்சிருக்காங்களே, அதுக்கு மேலையா? அடி செருப்பால திமிரு எடுத்தவனே. விடுங்க, அவன் என்ன உண்மையை தானே சொல்றான், அதுக்கே உங்களுக்கு இம்புட்டு கோபம் வருது? கோபம் இல்லடி, கோபம் இல்லை, எல்லாம் ஒரு விளையாட்டு தான். அவன் என்ன கேலி பண்றதுனால நான் என்ன குறைஞ்சா போயிட போறேன்? அது ஒண்ணுமில்ல, என் கோபம் எல்லாம் உன்னை கல்யாணம் பண்ணின அண்ணியோட போயிடுச்சு. பையன் தோளுக்கு மேல என்னைக்கு வளர்ந்தானோ அன்னைக்கு சுத்தமா வடிஞ்சு போச்சு. பரவாயில்ல, அப்படியாச்சும் ஒரு நல்லது நடந்திருக்கே. நாகலட்சுமியோடு பேசும்போதெல்லாம் சுவாரஸ்யம் பீத்து கொண்டு போகும் இவருக்கு. பொதுவாக ஒரு வீட்டில் உள்ள ஆம்பளைகளுக்குத்தான் நகைச்சுவை உணர்வு உண்டுன்னு பார்த்திருக்கேன், கேள்வியும் பட்டிருக்கேன். இங்க நீயே இந்த போடு போடுறியே என்று மனைவியின் வாத்சல்யத்தை வாய்விட்டு அடிக்கடி புகழ்ந்திருக்கிறார் இவர். ஒருவருக்கொருவர் கிண்டல் அடித்துக் கொள்வதை பார்த்து பையனே விழுந்து விழுந்து சிரித்திருக்கிறான். சரிதான், ரொம்ப கேலி கூத்தான குடும்பம் போல் இருக்கு என்று அதையும் ஒரு மூன்றாம் நபர் சொல்வதைப் போலவே சொல்லி சிரித்துக் கொள்வார் இவர். எனக்கு மட்டும் நகைச்சுவை உணர்வு இல்லை என்றால் என்றோ நான் தற்கொலை செய்து கொண்டிருப்பேன் என்று சொன்னார் மகாத்மா காந்தி. அந்த உணர்வு மனசை எவ்வளவு லேசாக்கி விடுகிறது. வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். எவ்வளவு அழகாய் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இந்த சிரிப்பு என்கிற மா மருந்துதான் தன்னை இதுநாள் வரை நோயற்றவனாக நிறுத்தி வைத்திருக்கிறதோ என்னவோ. அப்பா, நீங்க சிரிச்சா பழைய புராண படங்கள்ல வர்ற ராட்சச மாதிரியே இருக்குப்பா. ஒரு நாள் சொல்லியே விட்டான் பையன். அதனால் வரை சொல்ல முடியாமல் மனதுக்குள்ளேயே வைத்திருந்தான் போலிருக்கிறது. கொஞ்சம் ஓவர்தான் என்று தோன்றியது இவருக்கு. ஆனாலும் சமாளித்துக் கொண்டார். உடனே, நீ உங்க தாத்தா கொள்ளு தாத்தா எள்ளு தாத்தா சிரிப்பெல்லாம் பார்த்ததில்லையே, காண்பிக்கிறேன் பாரு என்றார். சொன்ன கையோடு உள்ளே ட்ரங்கு பெட்டிக்குள் பாட்டி கையால் பத்திரப்படுத்தி வைத்திருந்த இரண்டு மூன்று புகைப்படங்களை எடுத்து காண்பித்தார். காண்பிக்கும் முன் ஒரு கண்டிஷன் போட்டார். போட்டோவை பார்த்து பயந்து கொண்டால் நான் பொறுப்பில்லை என்று. என்னப்பா இது, அனிமல்ஸ் மாதிரியே இருக்காங்க எல்லாரும் என்றான் எடுத்த எடுப்பில். என்னவோ சொல்லிவிட்டு போகட்டும் என்று அமைதி காத்தார் அவர். எவ்வளவு பெரிய மூக்கு, எவ்வளவு பெரிய மண்டை, எவ்வளவு பெரிய காது, எவ்வளவு பெரிய கண்ணு, அடேங்கப்பா, என்னப்பா இது, பல்லெல்லாம் இம்புட்டு பெருசா இருக்கு, அபாடி. வாய் விட்டு சிரிக்கிறார் பார். அதான் உங்க தாத்தா வாக்கம். என் கல்யாணம் முடிஞ்சு ஹாயா உக்காந்து தாம்பூலம் தரிக்கிற நேரம் அது. வெத்தலை செல்லத்துல எம்புட்டு வெத்தலை இருக்கு பாத்தியா, அது கூட கண கரெக்டா விழுந்திருக்கு பாரு. ஆடு கொழ தின்ன மாதிரி வச்சு திணிப்பாங்க போல இருக்கு.
கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அப்பா சிரிச்சிருந்தாருன்னு வச்சுக்கோ, நிச்சயம் நானும் இங்க இருந்திருக்க மாட்டேன், நீயும் வந்திருக்க மாட்ட. என்ன பண்றது, எல்லாம் தலைவிதி. லிபி நெத்தில அழுத்தமா தான் எழுதியிருக்கு இப்படி கொப்பு கொட்டணும்னு. மூவரும் அன்று வாய்விட்டு கை கொட்டி சிரித்தனர். எப்பொழுதும் அப்படி சிரித்து கொண்டே இருந்தால் போதுமா? ஆக வேண்டிய காரியங்கள் இப்படி சேர்த்து வச்சுட்டே இருந்தா என்னைக்கு தான் இந்த குப்பைகளை எல்லாம் ஒழிக்கிறது? எவ்வளவு தூசி அடையிறது, இதெல்லாம் ஒழிக்கப்படாதா? ரொம்பவும் சங்கடப்பட்டு நச்சு நச்சென்று தும்மி தீர்த்தாள் நாகலட்சுமி. அவளின் கோரிக்கையை நிறைவேற்றும் முகமாகத்தான் காரியம் ஆகிக் கொண்டிருக்கிறது இப்போது. சரிங்கய்யா, சொல்லுங்க, நிறுத்தட்டுமா இல்ல இப்படியே ஒரு ரேட் போட்டு எடுத்துக்கவா? நிறுத்துறதுக்கு என்ன குவிஞ்சா கிடக்கு? என்ன ஒரு ஆறு ஏழு மாசம் தானே ஆகும். இல்லைங்கய்யா, ரெண்டு மூணு மாசம் கூட ஆகலைன்னு நினைக்கிறேன். பேப்பர் அளவை பார்த்தா எனக்கு தெரியும்ல, அஞ்சு கிலோ கூட தர்றது கஷ்டம்தாங்க. சரி எடுத்துக்குங்க சொல்லியவாறே அடுப்படியில் ஒரு பையில் சேர்த்து வைத்திருந்த பால் பைகளையும் கொண்டு வந்து போட்டார். இப்படி அவன் வரும்போது ஒழித்தால்தான் வேறு என்னவெல்லாம் கழிக்க வேண்டும் என்று நாகுவுக்கு தெரியும். கொஞ்சம் இரு வந்துடுறேன் என்று வீட்டு மாடியை பார்த்து ஓடினார். சற்று மிரண்டு பார்க்க ஆரம்பித்தான் அமாவாசை. இருங்க இருங்க வேட்டை, ஸ்லாப மூடிடாதீங்க, நான் பார்க்கணும். அங்கே தண்ணீர் தொட்டியை கழுவிக்கொண்டிருந்த வேட்டையனை தடுத்தார் நாகசாமி. நீங்க பார்க்காம மூட மாட்டேங்கய்யா. மதியம் மூணு மணி வரைக்கும் தொட்டி திறந்தே இருக்கட்டும். சூரிய ஒளியில அப்பதான் அந்த மக்கு வாடையெல்லாம் போகும், சுண்ட காயட்டும். அப்போ இப்ப தண்ணி ஏத்தலீங்களா? ஊஹும், நல்லா காஞ்ச பின்னாடி தான். நீ வேணா ஏத்திக்கோ, காசு தர்றேன். வாய் நுனி வரை வந்ததை அடக்கி கொண்டார். இந்த அதீத நகைச்சுவை உணர்வு பல சமயங்களில் அதிக பிரசங்கித்தனமாக போய்விடுகிறது. தண்ணி போடும் பழக்கம் அவனுக்கு இருக்கும் என்றாலும் அதை தான் சொல்வது எப்படி சரியாகும்? தன் வீட்டுக்கு வேலைக்கு வரும்போது அப்படி வந்து நின்றால்தான் இப்படியெல்லாம் வரக்கூடாது என்று சொல்லலாம். உடம்பை ஏன் கெடுத்துக்கிற என்று அட்வைஸ் பண்ணலாம். ஆனால் வேட்டையன் அப்படி இல்லையே. தன்னிடம் எத்தனை மரியாதை அவனுக்கு. ஐயா, நீங்களெல்லாம் இருந்த போது கிடைச்ச மரியாதையெல்லாம் இப்ப சுத்தமா இல்லைங்க. ஆளாளுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறாங்க ஐயா. எல்லாம் மேதல கீழா மாறி கிடக்குதுங்க ஐயா. ஏன் அப்படி சொல்ற? அக்கறையோடு கேட்டார் இவர். என்ன தங்கையா சொல்றது, டியூட்டி நேரத்துல ஆபீசரே தண்ணிய போட்டுட்டு வந்து உட்கார்ந்தா விளங்குமாயா? பொம்பளைங்கள்லாம் ரொம்ப பயப்படுறாங்க ஐயா. அவர் ரூமுக்குள்ள போகவே மாட்டேங்கிறாங்க. நீங்க இருக்கையில எல்லாத்தையும் விளக்கி சொல்லி நீங்களே அம்புட்டையும் வாங்கிப்பிடுவீங்க. இப்பெல்லாம் அது இல்ல, கொண்டு வையா அப்படிங்கிறதோட சரி. கையெழுத்தாகி வந்த அன்னைக்குதான் நிச்சயம். என் ஜிபிஎஃப் போட்டு இருபது நாளாச்சுங்கய்யா, இன்னும் காசு கைக்கு வந்த பாடு இல்ல. என் மவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன் ஐயா, பரிசம் போட்டுடலான்னு பார்த்தா பைசா கைக்கு வரமாட்டேங்குது. நாள் குறிக்கவே முடியலைங்கய்யா. அதுக்கு தான் சொன்னேன், நீங்க வெளியேறையில என்னையும் தயவு செஞ்சு வெளியேத்திடுங்கன்னு. நீங்க செய்யாம போயிட்டீங்க.
வேட்டையனுக்கு ஒரு மாறுதல் வாங்கி கொடுக்க முடியவில்லையே என்பதில் நாகசாமிக்கும் வருத்தம் உண்டு. ஆள் இல்லாமல் அவன் குடும்பம் பரிதவிக்குமே என்ற எண்ணம்தான் இவருக்கு. தனக்கு அவ்வப்போது வந்து வீட்டு வேலை செய்வது தடைப்படுமே என்ற எண்ணம் இருக்குமோ என்று அவனாகவே நினைத்து கொண்டு அதையும் வாய்விட்டு சொல்லிவிட்டான். ஐயா, லீவுல வந்து செஞ்சு கொடுக்கறேன் ஐயா, அதை பத்தியெல்லாம் நீங்க ஒன்னும் நினைக்க வேண்டாம், அதுக்கு நான் பொறுப்பு என்று வேறு சொல்லிக் கொண்டான். தனக்கு வந்து செய்வதை விட வேறு ஆம்பிளை இல்லாத அவன் குடும்பம் கஷ்டப்படுமே என்ற ஆதங்கம்தான் இவரிடம் பெருகி நின்றது. வாழ்க்கையில் கஷ்டத்தை உணர்ந்தவனுக்குத்தானே மற்றவர்கள் கஷ்டத்தையும் உள்வாங்க முடியும். சரி வாங்க கீழே போலாம் சொல்லிவிட்டு இறங்கினார் இவர். சுற்றிலும் கூட்டி சுத்தம் செய்து செடி கொடிகளை முறைப்படுத்தி தண்ணீர் இறங்க பாத்தி கட்டி சலிக்காமல் ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு வாளி தண்ணீராவது ஊற்றி அழகு பார்த்திருந்தார் வேட்டை. அப்பப்பா, வேட்டையன் ஒரு முறை வந்து போனால் வீடு எவ்வளவு திருத்தமாகி விடுகிறது. கொல்லைப்புறம் சென்று வாளியில் கிடந்த தண்ணீரில் கை கால் கழுவ ஆரம்பித்தார் வேட்டையன். வாசலில் அமாவாசையை அனாவசியமாய் காக்க வைத்து விட்டோமே என்ற ஆதங்கத்தில், நேரமாயிடுச்சா, நீங்க பல இடத்துக்கு போறவரு, உங்களை காக்க வச்சுட்டேனே என்றார். இருக்கட்டுங்க ஐயா சொல்லியவாறே நிறுத்த ஆரம்பித்தான் அமாவாசை. எதுக்கு, நான் தான் வேணான்னு சொன்னேன்ல, தூக்கி போடுங்க சாக்குல என்றார் இவர். அமாவாசையின் முகத்தில் மெல்லிய புன்னகை. இதற்குள் நாகு வந்து எதை எதையோ கொண்டு வந்து போட்டிருந்தாள் அங்கே. காலி அட்டைப்பெட்டிகள், பாட்டில்கள், டப்பாக்கள், உடைந்த பைப்புகள், இரும்புகள், பழைய செருப்புகள் என்று என்னென்னவோ இருந்தன. இதுக்கு இந்த பால் பாக்கெட்டுங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ரேட்டு போட்டுக்கிறேன் ஐயா. பேப்பர் ஆறு கிலோ வருதுங்க ஐயா, வேற ஏதாச்சும் இருக்குங்களா? அவ்வளவுதான் அமாவாசை. ஒரு நாளைக்கு பரன் மேல இருக்கிறதெல்லாம் ஒழிக்கணும். என்னால ஒத்தையா முடியாது, எனக்கு தூசியும் ஆகாது. உங்களுக்கு என்னைக்கு தோதுப்படுன்னு சொல்லுங்க ஐயா, அன்னைக்கு சரி பண்ணிடுவோம் சொல்லியவாறே அவன் நீட்டிய காசை வாங்கி கொண்டார் நாகசாமி. நீங்க வந்து எடுத்துக்கிட்டதே பெரிய விஷயம், ரெகுலரா வர்றீங்க பாருங்க, அதான் வேணும், காசு பெருசு இல்ல, இந்தாங்க பிடிங்க. ஒரு இருபது ரூபாயை எடுத்து நீட்டினார் நாகசாமி. டீ சாப்பிடுங்க என்றார். இருக்கட்டும் அங்கையா என்றவாறே மகிழ்ச்சியோடு வாங்கி கொண்டான் அமாவாசை. வெளியே நின்ற சைக்கிளில் சாக்கு மூட்டையை வைத்து கட்டும் சத்தம். அதைத் தொடர்ந்து போயிட்டு வரேங்கய்யா. இந்த அப்படி கையில் இருந்த காசை நாகுவிடம் நீட்டினார் நாகசாமி. என்னாச்சி, இவ்வளவுதானா? ஆமா, வேற எம்புட்டு வரும், இது ஒரு காசா? இதையும் அவன்கிட்ட வாங்கணுமான்னு இருக்கு எனக்கு. எத்தனையோ வீடுகள்ல பழைய பேண்ட்டு சட்டை எல்லாம் அப்படியே தூக்கி கொடுத்துட்றாங்க, இடம் காலியானா சரின்னு. நாம தான் கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் அப்படி இருப்பாங்களா? ஒருத்தர் அப்படின்னா ஒருத்தர் இப்படிதான். நீங்களும் கணக்கு பார்க்காம அவனா கொடுக்கறது தானே வாங்கிக்கிறீங்க, எதுவும் கட்டாயப்படுத்துறது இல்லையே. ஓ, இன்னும் அது வேற வேணுமா? அப்புறம் இந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டானாக்கும். கட்டாயப்படுத்தி அப்படி என்ன கோட்டையா கட்ட போறோம்? சும்மா தூக்கி கொடுத்தாலும் நாம ஒன்னும் குறைஞ்சு போக போறது இல்லையே.
வாசலில் திரும்ப கேட் திறக்கும் சப்தம். ஐயா நான் வரேனுங்க. மாடி தண்ணீர் தொட்டி சுத்தம் செய்து வேலை முடித்த வேட்டையன் விடைபெறும் குரல். கிளம்பியாச்சா, இதோ வந்துட்டேன் என்றவாறே பர்ஸை எடுத்துக்கொண்டு ஓடினார் நாகசாமி. அதிலிருந்து உருவி நூறு ரூபாயை எடுத்து நீட்டினார் அவனிடம். வேண்டாங்கய்யா, இருக்கட்டும், இதுக்கெல்லாம் காசு வாங்கினா எப்படி? அம்மா நல்லா தோசை சுட்டு கொடுத்தாங்க, நிறைய சாப்பிட்டுட்டேன், அதுவே போதும். சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவனை மீறி ஒரு பெரிய ஏப்பம் வந்தது வேட்டையனுக்கு. அடுத்த நிமிடம் சைக்கிளை எடுத்துக்கொண்டு பறந்து விட்டார். நாகசாமி அப்படியே திண்ணையில் நின்றிருந்தார். மனுஷால் தான் பெருசு, காசா முக்கியம். ரெண்டு மணி நேரமா சரியான வேலை அவருக்கு. வீட்டை சுத்தி எவ்வளவு நீட்டாயிடுச்சு பாருங்க. யார் செய்வாங்க நமக்கு? காசை திணிச்சிருக்கப்படாதா? இப்படியா வெறுமனை அனுப்புவீங்க? நாகுவின் பளீர் கேள்வி. குற்ற உணர்ச்சி மேலிட பார்க்கவே பாவமாய் பரிதாபமாக நின்று கொண்டிருந்தார் நாகசாமி. சாப்பிட்டதே போதும் என்று திருப்தியோடு கிளம்பி போன வேட்டையனின் பெருந்தன்மையும் மனசும் அவரை வியக்க வைத்திருந்தது. நன்றி, வணக்கம்.